சாதிவெறி சங்கி சீமான் குடிதேசிய கோமாளிகள்லாம் போட்ட ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு தமிழ் தேசியம்னா என்னன்னு ஒரு விளக்கு விளக்கி இருக்கிறாரு. எங்களையெல்லாம் என்ன கோயிலில் தேங்காய் உடைச்ச உடனே ஓடி போய் அந்த செதறி கிடக்கிற சில்லுகளையெல்லாம் பொறுக்கிற சல்லிகள் சல்லி அமாவாசைகள் நினைச்சிங்களா? My name is Nagaraja Cholan, MA, son of Rajendra Cholan, grandson of Rajaraja சோழன்கிற ரேஞ்சுக்கு சீமான் முஷ்டியை உயர்த்தி முறுக்கி இருக்கிறாரு. ஆனா முஷ்டியை யாருக்கு எதிராக உயர்த்தினார்னு தான் யாருக்குமே தெரியல. அதாவது தமிழ் தேசியத்துக்காக தனி தமிழ்நாடு கேட்க வேண்டிய அவசிய கூந்தெல்லாம் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா இந்த நாடே எங்களுக்கு சொந்தம், தேங்காயே முழு தேங்காயே எங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அண்ணன் ஒரு விளக்கு விளக்கி இருக்கிறாரு. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு தான் தெரியல. ஏன்னா தனித்தமிழ்நாடு கேட்காம தமிழ் தேசியம் மயிர்லியா மலரும், மயிர்லியா மலரும்னு நான் கேட்கிறேன். தனித்தமிழ்நாடு கேட்காம தமிழ் தேசியம் ஆட்டு புழுக்கையிலிருந்து மலருமா, இல்ல மாட்டுச்சாணியிலிருந்து மலருமா, வேற எந்த மயிரிலிருந்து மலருங்கிறேன். ஏன்டா ஆம குஞ்சுகளா, உங்களுக்கு இதெல்லாம் ஏதாவது தெரியுமா? எதில் இருந்துடா தமிழ் தேசியம் மலரும்? ஆனா உண்மையான வரலாற்று துயரம்ங்கிறது இதுதான். இந்த கர்மம் பிடிச்சவங்க பேசுற இந்த பைத்தியகாரத்தனமான பேச்சுகளுக்கெல்லாம் நாம வேலை மெனக்கெட்டு விளக்கம் சொல்ல வேண்டியதா இருக்குது பாத்தீங்களா? இதுதான் உண்மையான வரலாற்று துயரம்ங்கிறத. இதெல்லாம் கண்டுக்காம போயிடலாம் தான். ஆனா என்ன பண்றது, சீமானோட தமிழ் தேசியம் தான் உலகத்திலேயே உன்னதமான உயர்ந்த கொள்கைன்னு நம்பிக்கிட்டு ஒரு கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம் தெரியுதில்ல, அவங்களுக்காகவாவது இந்த இளவுக்கெல்லாம் விளக்கம் சொல்லி தான் ஆக வேண்டியதா இருக்குது. சொல்லுவான், நீங்களே கேளுங்க, தமிழ் தேசியத்துக்கு அண்ணன் என்ன விளக்கத்தை சொல்லியிருக்கிறாருன்னு.
நாங்கள் தனி நாடு கேட்கல, ஏன் கேட்கல, இந்த நாடே என்னது? அதை நீங்க நல்லா விளங்கின தம்பி. நாங்க செதறுகாய தேங்காயை உடைச்சி சில்லு எடுத்து கடிக்கிற பயில்கள்னு நினைக்காத, மொத்த தேங்காயும் என்னது. இந்தியா என் நாடு, பாரத நாடு, பைந்தமிழர் நாடு என்பதை இனிவரும் தலைமுறை என முழக்கத்தை முன்வைக்கணும். பாரத நாடு பைந்தமிழர் நாடு, பகைவர் அனைவரும் ஓடுதான்.
தனிநாடு கேட்கல, இனியும் தனித்தமிழ்நாடு கேட்க போறதும் இல்லை. ஏன்னா அப்படி தனித்தமிழ்நாடு கேட்டா மிச்சம் இருக்கிற காலத்தை கம்பிகளுக்கு பின்னாடி தான் கழிக்கணும். இல்லைன்னா ஈழத்துல பிரபாகரனுக்கு என்ன நடந்ததோ அதுதான் இங்க தனித்தமிழ்நாடு கேட்கறவங்களுக்கெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாத்த விட சீமானுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நொன்ன மாங்காய் தேங்கான்னு உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு, பாவக்காய் கோவக்கான்னு கொடூரமான விளக்க வெங்காயங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அண்ணனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஜெண்டாவே அதுதானே. நீ என்னத்தை வேணும்னாலும் பேசிக்க, இந்தியாவே உனக்கு சொந்தம்னு சொல்லிக்க, பத்தலைன்னா பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான், பங்களாதேஷ், பர்மாலாம் உனக்கு தான் சொந்தம், அதுக்கெல்லாம் நான் தான் ஓனர்னு கூட சொல்லிக்க, என்னத்தை வேணும்னாலும் சொல்லிக்க. ஆனா பிராமண மேலாதிக்கத்தை பத்தி மட்டும் தமிழ்நாட்டில் தப்பி தவறியோட எவனும் பேசிடக்கூடாது. அதை பத்தி எந்த புரிதலும் எவனுக்கும் வந்துடக்கூடாது. பார்ப்பனியம் ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக தமிழர்கள் மேல எப்படி அதிகாரம் செலுத்தி இருக்குது, எப்படி தமிழர்களை கீழ் சாதியாகவே வச்சிருந்திருக்குது அப்படிங்கிறத பத்தின எந்த புரிதலும் தமிழர்கள்ட்ட வந்துடக்கூடாது. அதுக்காக நீ என்ன வேணும்னாலும் சொல்லிக்க, இந்தியாவே உன்னுதான் வச்சுக்க, அப்படிங்கிறது தான் நொன்னனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஜெண்டா. அதை வச்சுதான் அண்ணன் வயித்தை கழுவிட்டு இருக்கிறாரு. சரி, அதை விடுங்க, மேட்ருக்கு வருவோம். தமிழ் தேசியம்ங்கிற அந்த பித்தலாட்டத்தை பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோம். இந்தியாவுக்கு ஒரே ஒரு தேசியம்தான், அது இந்திய தேசியம்தான். இந்தியாவுக்கு ஒரே ஒரு தேசியம்தான் இருக்க முடியும், அது இந்திய தேசியம்தான். அதுக்கு பதிலாக தமிழ் தேசியம், தெலுங்கு தேசியம், கன்னட தேசியம், திராவிட தேசியம், இன்ன பிற தேசியங்கள் எதுவுமே இருக்க முடியாது. அப்படி இருந்தாலும் அதுக்கெல்லாம் எந்த மீனிங்கும் கிடையாது. இந்தியாவுக்கு ஒரே தேசியம்தான், அது இந்திய தேசியம்தான். அந்த இந்திய தேசியம்ங்கிற அந்த வார்த்தையிலையும் நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்திய தேசியம்னு சொன்ன உடனே அது என்னமோ முற்று முழுதா டெல்லியில இருக்கிற மத்திய அரசுக்கு சொந்தமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது கிடையாது. இந்திய தேசியம்ங்கிற அந்த வார்த்தைக்குள்ள மத்திய அரசு அதனுடைய கடமைகள், அதனுடைய அதிகாரங்கள், மாநில அரசுகள் அதனுடைய கடமைகள், அதனுடைய அதிகாரங்கள், இன்ன பிற அதிகார அமைப்புகள், உள்ளாட்சி அமைப்புகள் அதனுடைய கடமைகள், அதிகாரங்கள் எல்லாமே அடங்கும். இந்திய தேசியம்ங்கிற அந்த வார்த்தைக்குள்ள இது அத்தனையும் அடங்கும். இதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்திய தேசியம். ரைட். அடுத்ததா தேசியம்னா என்ன? ஒரு நாட்டு மக்கள் அவங்களுக்கு உண்டான நல்லது கெட்டதுகள் அத்தனையும் அந்த நாட்டுக்குள்ளேயே செஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு பேர் தான் தேசியம். இந்திய மக்களாகிய நாமெல்லாம் நமக்கு உண்டான எல்லா நல்லது கெட்டதுகளையும் நாம உருவாக்கி வச்சிருக்கிற அரசியல் அமைப்பு, அதிகார முறைகள், இன்ன பிற அதிகார அமைப்புகளின் மூலமா நமக்கு உண்டான எல்லா நல்லது கெட்டதுகளையும் நாமளே பண்ணிக்கிட்டா அதுக்கு பேர் தான் தேசியம். அதுக்கு பேர் தான் இந்திய தேசியம். நம்மூர் தேசியம் மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா தேசியமும் இப்படிதான். அமெரிக்க தேசியம், சீன தேசியம், ஜப்பானிய தேசியம், எல்லா தேசிய வெங்காயங்களும் இவ்வளவுதான். அந்தந்த நாட்டு மக்கள் அவங்களுக்கு உண்டான நல்லது கெட்டதுகளை எல்லாம் அவங்களுக்கு உண்டான சட்டத்திட்டங்களை எல்லாம் அவங்களே போட்டுக்குவாங்க, அவங்க நாட்டுக்குள்ளேயே நடைமுறைப்படுத்திக்குவாங்க. முழுக்க முழுக்க அது அவங்க கட்டுப்பாட்டிலேயே இருக்கும். வெளிநாட்டுக்காரங்க யாரும் அந்த நாட்டு மக்கள் மேல அதிகாரம் செலுத்த முடியாது. இந்திய நாட்டு மக்களாகிய நம்ம மேல வெளிநாட்டுக்காரங்க யாரும் அதிகாரம் செலுத்த முடியாது. அதுக்கு பேர் தான் இந்திய தேசியம். ஆனா இது வெறுமனே தியரியில் இருக்கக்கூடிய விஷயம்தான், பிராக்டிக்கலா இது இப்படி இல்லை. இன்னைக்கு தேதிக்கு தேசியம்ங்கிறதுக்கெல்லாம் பெரிய மீனிங் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்திய மக்கள் மேல முற்று முழுதா இந்திய அரசுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குதா? இந்திய தேசியத்துக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குதா? அப்படி கிடையாது. உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கும் சண்டை வந்தா நாம நம்ம ஊர்ல பெட்ரோலுக்கு அதிக காசு கொடுக்க வேண்டியதா இருக்குது. இந்தோனேசியாவில் நிலக்கரி விலை ஏறுனா நாம இங்க கரண்ட் பில் அதிகமாக கட்ட வேண்டியதா இருக்குது. வியட்நாம்லயும் கம்போடியாவிலையும் டெக்ஸ்டைலுக்கு ஏதாவது சிறப்பு சலுகை கொடுத்தா திருப்பூர் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பெரிய அளவுக்கு அடி வாங்குது. அதே மாதிரி உலக அளவில் நடக்கிற மாற்றங்கள் இந்திய ஐடி ஊழியர்களை 14 மணி நேர வேலையை நோக்கி தள்ளுது. அதே மாதிரி இந்திய அரசுக்கு இந்தியாவில் அரிசி பஞ்சம் வந்துருமோங்கிற ஒரு பயம் வந்தா பிரிட்டன்லையும் அமெரிக்காவிலையும் கிலோமீட்டர் கணக்கில் அரிசி கடை முன்னாடி கியூ நிற்குது. ஸோ இங்கே நடக்கிற ஒரு விஷயம் அமெரிக்காவை பாதிக்குது, அமெரிக்காவில் நடக்கிற ஒரு விஷயம் இந்தியாவை பாதிக்குது. ஸோ இந்திய மக்கள் மேல உலக அளவில் நடக்கிற விஷயங்கள்லாம் அதிகாரம் செலுத்த தான் செய்யுது.
இந்திய தேசியத்துக்கும் அமெரிக்க தேசியத்துக்குமே இந்த நிலைமைன்னா அப்புறம் இந்த தமிழ் தேசியத்துக்கெல்லாம் என்ன கூந்தல் மீனிங் இருக்குதுன்னு தான் நான் கேட்குறேன். தமிழ் தேசியம்னா தமிழ்நாட்டு மக்கள் மேல முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது தமிழ் தேசியமாகும். தமிழ்நாட்டு மக்கள் மேல தமிழ்நாடு அரசுக்கு மட்டும்தான் முழுமையான அதிகாரம் இருக்குதா? அப்படி கிடையாது. தமிழ்நாடு அரசை விட கூடுதல் அதிகாரம் இந்திய அரசுக்கு இருக்குது, மத்திய அரசுக்கு இருக்குது. ஸோ இது எப்படி தமிழ் தேசியமாகும்? தமிழ் தேசியம்னு பேசுறதுக்கெல்லாம் என்ன மீனிங் இருக்குது? 8 கோடி மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் பிரதிநிதிகள் அதே மக்களின் நலனுக்காக சில பல சட்டங்களை கொண்டு வராங்க. அந்த சட்டங்களை பிரதான எதிர்க்கட்சி உட்பட தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சிகளுமே ஆதரிக்குது. ஆனால் அதன் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன், அந்த சட்டத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு நான் விட மாட்டேன், அதுக்கு நான் கையெழுத்து போட மாட்டேன்னு அதை எவ்வளவு நாள் வேணும்னாலும் எத்தனை வருஷம் வேணும்னாலும் கிடப்புல போட்டு வச்சுக்கிறதுக்கு ஆளுநருக்கு அதிகாரம் இருக்குது. அந்த ஆளுநரை அப்பாயிண்ட் பண்ற அதிகாரம் டெல்லி மத்திய அரசுக்கு தான் இருக்குது. இதுல தமிழ் தேசியத்துக்கு என்ன வேலை எனக்கு புரியல. அண்ணன் தமிழ்நாட்டோட முதலமைச்சராகி எப்படி தமிழ் தேசியத்தை நட்டு குத்தா தூக்கி நிறுத்துவாரு, அப்படியே புடுங்கி தள்ளுவாருன்னு எனக்கு புரியல. ஆளுநருக்கு அந்த அதிகாரம் இருக்குதுப்பா. சரி, அப்படியே ஆளுநர் அந்த சட்டங்களுக்கு ஒப்புதல் கொடுத்தாலும் அந்த சட்டத்தை தூக்கி குப்பையில் எறிகிற உரிமை சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்குது. இதை என்ன பண்ண முடியும்? சீமான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராகி எப்படி தமிழ் தேசியத்தை புடுங்கி தள்ளுவாருன்னு தான் நான் கேட்கிறேன். சுப்ரீம் கோர்ட்டை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துருவாரா? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜிகள் பூரா தூய தமிழர்களாக தான் இருக்கணும்னா தூய தமிழர்கள் அதில் அப்பாயிண்ட் பண்ணிடுவாரா? இல்லை கவர்னரை அப்பாயிண்ட் பண்ற அதிகாரமே என்கிட்ட தான் இருக்கும்னு அதை புடுங்கிடுவாரா? என்னத்தை புடுங்கி தள்ள முடியும்னு நான் கேட்கிறேன். ஏன்னா திரும்பவும் சொல்றேன், தமிழ்நாட்டு மக்கள் மேல முற்று முழுதா தமிழ்நாடு அரசுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கும்னாதான் அது தமிழ் தேசியம். அதை தவிர மீதி அத்தனையும் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம், கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம். இன்னைக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒரு காலத்துல தமிழ் தேசியம் பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருந்தது. அதாவது இந்த பிரிவினைவாத தடுப்பு சட்டம் எல்லாம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே தனித்தமிழ்நாடு கேட்கிற உரிமையெல்லாம் இருந்தது. அன்னைக்கு தமிழ் தேசியம்ங்கிற அந்த வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருந்தது. என்னைக்கு அந்த சட்டமெல்லாம் வந்து பிரிவினைவாதம் அப்படி பேசுறதே பிரிவினைவாதம், கொடூரமான தண்டனை கிடைக்குங்கிற ஒரு நிலைமை வந்துச்சோ அதுக்கப்புறம் தமிழ் தேசியம் தெலுங்கு தேசியத்துக்கெல்லாம் என்ன கூந்தல் மீனிங் இருக்குதுங்கிறான். இவனுங்க தமிழ் தேசியம்னு பேசி ஊரை ஏமாத்தி திரியிறானுங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த வீடியோவில் நொன்னம் சொல்றாருல ஒரு விளக்கம், அதாவது மொத்த நாடுமே எங்களுது தான், முழு தேங்காயுமே எங்களுது தானே. அதுக்கெல்லாம் எதில் சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா இதெல்லாம் இந்த பழைய பண்ணைக்காரனுங்க பேசுறது. அவனுங்கெல்லாம் இப்போ கோட்டருக்கு வழி இருக்காது, அரை கோட்டருக்கு தான் காசு இருக்கும். ஒயின் ஷாப்லேயே நின்றுக்கிட்டு இருப்பானுங்க. மீதி அரை கோட்டருக்கு எவனாவது வருவானா, கரெக்ட் பண்ணி ஒரு கோட்டரா வாங்கி ஆளுக்கு பாதியாக குடிக்கலாமான்னு அப்படி ஆட்கள் பேசுகிற பீத்த பெருமை கதைகள் இதெல்லாம். அதாவது அந்த ஏரியாவே எங்களுக்கு தான், ஒரு 200-300 ஏக்கர் ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாடி வரைக்கும் எங்கள் முப்பாட்டங்கிட்ட தான் இருந்தது. எல்லாத்தையும் அந்த நாய் குடிச்சு குடிச்சே ஒழிச்சான். 1க்கு 9 பொண்டாட்டி கட்டி சைடில் இன்னும் பல செட்டப்புகளையும் வச்சு அத்தனையும் அவன் தான் ஒழிச்சு கட்டினான். இன்னைக்கு பாரு கோட்டருக்கு கையேந்திர நிலைமை வந்துருச்சு.
அப்படின்னு அவனுங்கெல்லாம் பேசி ஆர்கசம் அடைவானுங்கல்ல, அந்த மாதிரி வேணா நாம ஆர்கசம் அடைஞ்சிக்கலாம். இந்த நாடே எங்களுக்கு தான். இன்னைக்கு என்ன பண்றது, எங்க முப்பாட்டுங்கெல்லாம் பண்ண தப்பால குடிச்சு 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 ஒழிச்சதால எங்களுக்கு துளியுண்டி இடமா மாறி போச்சுன்னு சும்மா அப்படி பேசி ஆர்கசம் அடைஞ்சிக்கலாமே தவிர அதுக்கெல்லாம் ஒரு மீனிங்கும் இல்லை. அதே மாதிரி இந்த தமிழ் தேசியம்ங்கிற வார்த்தைக்கு சீமான் சொல்ற இன்னொரு விளக்க வெங்காயம் என்னன்னா, அதாவது தமிழ் தேசிய அரசியல்ங்கிறது தமிழ் தேசத்துக்கு உண்டான அரசியல். இது தமிழ் தேசம், இந்த தேசத்துக்கு உண்டான அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல். இந்த தேசத்தில் இருக்கிற மலை, மண், ஆறு, நீர், இன்னும் பிற இயற்கை விஷயங்கள், கலாச்சாரம், பண்பாடு அத்தனையும் ஒன்று சேர காப்பாற்றணும். அதெல்லாம் அழிவின் விளிம்பில் இருக்குது, அதை காப்பாத்துறதுக்கு பேர் தான் தமிழ் தேசியம் அப்படிங்கிறாரு. இதை விட அயோக்கியத்தனமான விளக்கம் உலகத்திலேயே இருக்க முடியாது. ஏன்னா இயற்கை வளங்கள் மேல இருக்கிற பிரச்சனை, கனிம வளங்கள் கொள்ளையடிக்கிறதுக்கு படுறதுக்கு மேல இருக்கிற பிரச்சனை, இதெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிற பிரச்சனை இல்லை, இது உலகம் முழுக்கவே இருக்கிற பிரச்சனை தான். அது இல்லாம மனித வாழ்க்கையோட ஒரே ஒரு பிரச்சனை அது மட்டும் கிடையாது, இருக்கிற பல பிரச்சனைகள்ல அது ஒரு பிரச்சனை, அது ஒரு முக்கியமான பிரச்சனைன்னு வைங்க. அதுக்குன்னு ஆல்ரெடி பல அமைப்புகள் இருக்குது, நீர்வளத்துறை இருக்குது, மணல் வளத்துறை இருக்குது, வனத்துறை இருக்குது, இன்னும் சுற்றுச்சூழல் துறை இருக்குது. ஆல்ரெடி அதையெல்லாம் காப்பாற்றுறதுக்கு பல அமைப்புகள் இருக்குது. அதனுடைய செயல்பாடுகள் நமக்கு திருப்தி இல்லைன்னா அதுக்கு எதிராக போராட்டம் நடத்தலாம், அதுல என்ன தேவைங்கிறத வச்சு அதை செய்ய முயற்சி பண்ணலாம். அதுவே ஒரு முழுமையான அரசியல் ஆயிராத. அது மட்டும் இல்லாம தமிழ் தேசியம்ங்கிற அந்த வார்த்தைக்கும் கல்லும் மண்ணும் ஆத்துக்கும் ஆத்து மணலுக்கும் இன்ன பிற விஷயங்களுக்கு என்ன சம்பந்தம்ங்கிற, கல்லும் மண்ணும் ஆறும் நீரும் தமிழ் மொழிக்கு மட்டுமே சொந்தமா இல்ல தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கக்கூடிய விஷயமா? கிடையாது. அது உலகம் தழுவிய ஒரு பிரச்சனை, அதை பத்தி பேசணும். உலக அளவுலையும் நம்ம ஊர்லயும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இயற்கை ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்னு பல பேர் அது சம்பந்தமா பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை பத்தின விழிப்புணர்வை தொடர்ந்து உண்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவ்வளவுதான். அதுக்கும் தமிழ் தேசியம்ங்கிற அந்த வார்த்தைக்கும் என்ன சம்பந்த கூந்தல் இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். சீமான் பேசுறதெல்லாம் கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம். ஆனா ஒண்ணு, நான் இவ்வளவு நேரம் பேசணும்ல, இந்த கேள்விகள் இந்த குழப்பங்கள்லாம் நமக்கு மட்டும்தான். தம்பிகளுக்கு இந்த மாதிரி எந்த குழப்பமும் கிடையாது. தம்பிகளை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம்னா என்னன்னா, சீமான தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆக்கணும், அவ்வளவுதான். சீமான தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆக்கிட்டா அண்ணன் தமிழ் தேசியத்தை மலர வச்சிருவாரு. ஆட்டுப்புழுக்கில இருந்தோ மாட்டுச்சாணியில இருந்தோ எதுல இருந்தோ அண்ணன் தமிழ் தேசியத்தை மலர வச்சிருவாரு, அவ்வளவுதான். அவனுங்களுக்கு தமிழ் தேசியம்ங்கிறது அவ்வளவுதான். அப்புறம் நொன்னனை முதலமைச்சராக்கி தமிழ் தேசியத்தை மலர வச்சே ஆக வேண்டிய ஒரு நெருக்கடியில தம்பிகள் இருக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த அம்மா நடிகை விஜயலட்சுமி இருக்குது பாத்தீங்களா, அது அண்ணனை விட தம்பிகளை போட்டு பாடா படுத்துது. ஏ இவன் என்ன ரொம்ப படுத்துறாண்டாங்கிற மாதிரி அண்ணனை விட தம்பிகளை தான் அந்த அம்மா ரொம்ப படுத்துது. ஏன்னா அந்த அம்மா இருக்கிறதுனால தான், அந்த அம்மா அப்பப்போ அண்ணனை வாய்க்கு வந்தபடி பேசுறதுனால தான் இவனுங்களால நாங்கள்லாம் சீமான் தம்பிகள்னு பப்ளிக்கில் பெருமையாக சொல்லிக்கவெல்லாம் முடியறதில்ல. உங்க நொன்ன ஒரு ஆளுன்னு தூக்கிட்டு வந்துட்டீங்க, ஒரு பெண் பஞ்சாயத்தையே தீர்க்கிறதுக்கு உங்க நொன்னனுக்கு வக்கு கிடையாது. இவர் தமிழ்நாட்டு முதலமைச்சராகி அப்படியே தமிழ் தேசியத்தை புடுங்கி தள்ளிடுவாரா, ஈழத்தை வாங்கி கொடுத்துட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாரா, என்னடா லூசு கூந்தல் மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நாம கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் அவனுங்களால பதில் சொல்ல முடியறதில்ல. ஸோ எப்படியாவது அந்த அம்மா வாயை அடைச்சா மட்டும்தான் தம்பிகளால் பப்ளிக்காக சுதந்திரமாக வெளியில் நடமாட முடியும், சீமான் தம்பிகள்னு பெருமை பீத்த முடியும். அதுக்காகவாவது அண்ணன் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆகிதான் தீரணும். அது வரைக்கும் மல்லாக்கவே படுக்க மாட்டான், ஒரு கழிச்சு மட்டும்தான் படுப்போம்னு ஒரு முடிவோட ஒரு கழிச்சே படுத்து கிடக்குறானுங்க மானங்கட்ட தம்பிகள்லாம். ஸோ அவனுங்க என்னைக்கு மல்லாக்க படுக்கிறானுங்களோ அன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் மலர்ந்துருச்சுன்னு அர்த்தம். காலத்துக்கு அவனுங்க ஒரு கழிச்சே படுத்து கிடக்க வேண்டியதான், ஒரு நாளும் அவனுங்க மல்லாக்க படுக்க முடியாதாங்கிறீங்களா? அதுவும் சரிதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.